நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 5 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 19,900லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 61,800 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும். அப்படி இல்லை என்றால் நம்மளுடைய சேனலுக்குள்ள உள்ள போனீங்கன்னா முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம வீடியோ வந்து போடுறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப், வாட்ஸ்அப் குரூப்லாம் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இன்னுமே ஜாயின் பண்ணீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.